श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் குரு பக்தி என்பது, ஆச்சாரிய பக்தி. ஆச்சாரிய பக்தி யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு ஞானம் அதிகமாக இருக்கும். ஆச்சாரிய பக்தி குறைவாக இருப்பவன் புத்திசாலியாக இருந்தாலும் சாஸ்திரார்த்த ஞானம் சம்பிரதாய ஞானம் குறைந்துவிடும் என்பதாக சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்கார். ஆச்சாரிய பக்திக்கு நல்ல உதாரணமாக எத்தனையோ மகான்கள் எழுந்துள்ளிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் மகான் திருக்குருகை பிரான் பிள்ளான். அவர் திருமலை நம்பிகளுடைய வம்சத்தைச் சேர்ந்த, அதாவது திருமலை நம்பிகளுடைய திருக்குமாரர் ஸ்ரீமன் நாதமுனிகள் ஸ்ரீ ஆளவந்தார் அவருடைய வம்சத்தைச் சேர்ந்தவர். ஒரு சமயம் பகவத் ராமானுஜர் திருமலைக்கு எழுந்துள்ளினார். திருமலை நம்பிகளிடம் ஸ்ரீமத் ராமாயண அர்த்தம் கேட்க வேணும் என்பதற்காக. ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு விசேஷமான அர்த்தங்கள்லாம் அவர் சாதிப்பாராம். அதை அவர்கிட்டேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ராமானுஜர் திருமலைக்கு எழுந்தருளினார். அர்த்தங்களை எல்லாம் கேட்டார். அது உபதேசம் முடிஞ்சப்புறம் திருமலை நம்பிகள் சொன்னார், என்னுடைய குமாரன் இருக்கான், அவனை தேவர் ஸ்வீகரிச்சுக்கணும், ஸ்வீகரிச்சுக்கணும்னா உங்கள் சிஷ்யனாக ஏற்கணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். பிள்ளான்னு பேர் அவருக்கு. இந்த பிள்ளானை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
அப்போ பகவத் ராமானுஜர் சொன்னார், இது எதற்காக? தேவரீரே உத்தமமான ஆச்சாரியர், ஸ்ரீபாஷ்யகார உத்தம தேசிகாய ஸ்ரீசைல பூர்ணாய நமோ நமஸ்தாத்தன் உத்தம தேசிகர் அப்படின்னு அவருக்கு திருநாமம், பெயர், அதாவது பிருதம் அப்படின்னு வச்சுக்கலாம். தேவர் ஆச்சாரிய புருஷ வம்சத்தை சேர்ந்தவர். நாதமுனிகள் ஆளவந்தார் முதலாளிகளுடைய சொட்டை குலத்தைச் சேர்ந்தவர். திருமலையிலே பிரதம ஆச்சாரிய புருஷர் என்பதாக சொல்லப்படுபவர். அப்படி இருக்கச்ச இந்த குமாரனுக்கும் தேவரீரே சமாசயனங்கள் காலக்ஷேபங்கள் எல்லாம் சாதிக்கலாமே, இதுக்கு என்னிடம் அனுப்ப வேணும் அப்படின்னு கேட்டார் பகவத் ராமானுஜர். அப்போ அவர் சொன்னார், அப்படி இல்லை, சின்ன வயசுலேருந்தே எப்போவுமே ராமானுஜர் ராமானுஜர்னு அதையே சொல்லின்னு இருக்கார். சின்ன பையனாக இருக்கும்போதுலேருந்தே ராமானுஜர் இப்போ எங்கே இருக்கார், ராமானுஜர் இப்போ என்ன பண்ணின்னு இருக்கார், ராமானுஜர் என்ன விஷயம் சொன்னார், அதெல்லாம் எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு தெரிஞ்சுப்பார். எப்பவும் சதா பகவத் ராமானுஜ சிந்தை தான் இவருக்கு இருக்குது. இந்த குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சே இருக்குது. அதனால் உமக்கு அத்தியந்தம் பிரிய சிஷ்யராக இருப்பான். அது மட்டும் இல்லை, உம்முடைய கடாட்சத்துக்கு பாத்திரமாக இருப்பான். பின்னாடி சம்பிரதாயம் வளருவதற்கு நீர் அனுகிரகம் பண்ணணும் இப்படியெல்லாம் சொன்னார். பகவத் ராமானுஜனும் ஏத்துண்டு பிள்ளான தனக்கு சமமாக சர்வஜராக்கினார் அப்படின்னு குரு பரம்பரையில் இருக்குது. சகல சாஸ்திரங்களையும் சொல்லி கொடுத்தார். குறிப்பாக பகவத் விஷயம், அதாவது ஆழ்வார் பிரபந்தத்தில் விசேஷமான ஊற்றம். ஒரு நாள் ராமானுஜர் தன்னுடைய மட்டத்துக்குள்ளே உலாத்தின்னு இருக்கார். மனசுக்குள்ளே திருவாய்மொழி ஓடின்னு இருக்கு. அந்த அர்த்தத்தை அப்படியே அபிநயமாக பண்ணிட்டு இருக்கார் கையால். உள்ளுக்குள்ளே பகவத் ராமானுஜர் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியிலேருந்து ஒரு துவாரம் வழியாக பிள்ளான் பார்த்தார். இவருடைய அபிநயத்தை பார்த்து அந்த பாசுரத்தை கண்டுபிடிச்சிட்டார். திருமாலிருஞ்சோலைமலை என்றேன் என்ன, திருமால் வந்து என் நெஞ்சி நிறைய புகுந்தான்னு பாசுரம். அது அப்படியே பிள்ளான்னு சொன்னார். உடனே ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷம். கதவை திறந்து வந்து யார் நம் பிள்ளானோ அப்படின்னு சொல்லி அரவணைச்சு உச்சி மோந்து, என்ன ஒரு அனுகிரகம், நாதமுனிகளுடைய அனுகிரகம், ஆளவந்தாருடைய அனுகிரகம் இவருக்கு பரிபூர்ணமாக இருக்குது பிள்ளானுக்கு. இப்படி பகவத் விஷயத்தில் இப்படி ஒரு ஈடுபாடு. இனிமேல் இவருக்கு திருக்குருகை பிரான் அப்படின்னு திருநாமம் நான் வைக்கிறேன்னு வச்சார். இது ஆளவந்தாருடைய திருவுள்ளம், ஆளவந்தாருடைய நியமனம். அதுபடி நம்மாழ்வாருடைய பெயரை அந்த பிள்ளானுக்கு வச்சார், திருக்குருகை பிரான் அப்படின்னு. நீரே திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் பண்ணும் அப்படின்னு நியமனம் பண்ணார்.
பிள்ளான் வியாக்கியானம் பண்ணார் அல்லவா? நான் வியாக்கியானம் பண்ணேன்னு எங்கேயுமே சொல்லலை. இது பகவத் ராமானுஜர் பண்ண வியாக்கியானம். மங்கள ஸ்லோகம் கூட பண்ணலை. வியாக்கியானத்தில் ஆரம்பத்தில் பிரார்த்தனா ஸ்லோகம் பண்ணுவாள். நான் இந்த கிரந்தம் பண்ண போகிறேன், இது நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவாள். பிள்ளான் பண்ணலை. ஏன்னா பகவத் ராமானுஜர் தான் பண்ணுறார், நான் பண்ணலைன்னுட்டார். அவர் சொன்ன அர்த்தம் தான் பூர்த்தியாக இதில், வேறு அர்த்தம் எதுவுமே கிடையாது. எனக்கு தோணின அர்த்தங்கோ நான் கண்டுபிடிச்ச அர்த்தமும் கிடையாது. அவர் காலக்ஷேபத்தில் சொன்ன அர்த்தம் மட்டும்தான் திருவாராயப்படியில் நான் சொல்ல போகிறேன்னு வியாக்கியானத்தில் அப்படின்னு மனசுக்குள்ளே சங்கல்பிச்சுட்டார். அது மட்டும் இல்லாமல் உபய வேதாந்தம் அல்லவா நம்ம சம்பிரதாயத்தில், ஸ்ரீபாஷ்யம் ஒரு வேதாந்தம், இந்த பகவத் விஷயம் ஒரு வேதாந்தம். அதனால் இரண்டும் சேர்த்து ஒரே வேதாந்தமானபடினாலே ஸ்ரீபாஷ்யத்தில் பண்ண மங்கள ஸ்லோகம்தான் இதுக்கும். ஸ்ரீபாஷ்யம் பண்ண ராமானுஜர் தான் இதையும் பண்ணுறார், அந்த மங்கள ஸ்லோகம் தான் இதுக்கும், தனியாக ஒன்றும் கிடையாது அப்படின்னு பிள்ளான் நினச்சிண்டு அந்த வியாக்கியானத்தை பண்ணி திருவாய்மொழி வியாக்கியானம் திருவாராயப்படி பண்ணி பகவத் ராமானுஜர்கிட்டே கொடுத்துட்டார். அதை தேவரீருடையது, இது தேவரீர் சாதிச்ச அர்த்தம். அதுக்கப்புறம் பகவத் ராமானுஜர் கடைசியில் பிள்ளானியே ஞானபுத்திரனாக்கி, பிள்ளானியே ஆச்சாரிய சிம்மாசனாதிபதி ஆக்கி, ஸ்ரீபாஷ்யம் பகவத் விஷயம் எல்லாம் பிள்ளான் மூலமாக சம்பிரதாயம் வரணும் என்பதாக ஏற்பாடு பண்ணார். அந்த மாதிரி தான் பகவத் விஷய சம்பிரதாயம் பிள்ளான் மூலமாக நமக்கு வந்திருக்கு. ஸ்ரீபாஷ்ய சம்பிரதாயம் எல்லாருக்குமே பிள்ளான் மூலமாகத்தான் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சின்ன வயசில் பிள்ளானுக்கு இருந்த ஆச்சாரிய பக்தி அப்படிங்கிறது. சின்ன வயசுலேருந்தே ராமானுஜரையே நினச்சின்னு அந்த பக்தி இருந்ததுன்னா பிற்காலத்தில் அந்த பக்தி அப்படியே ஞானமாக மலரும், அவனும் நல்ல சிறந்த ஞானியாக ஆவான் அப்படிங்கிறதுக்கு இது நல்ல உதாகரணம். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.